உழைப்பவர் வியர்வை உலரும் முன்னே அவர்க்கு ஊதியம் கொடுத்திட வேண்டும் என்றார். உழைப்பவர் வியர்வை உலரும் முன்னே அவர்க்கு ஊதியம் கொடுத்திட வேண்டும் என்றார். வழியினில் கிடக்கின்ற கல்லையும் முள்ளையும் வகையாய் அகற்றுதல் தர்மம் என்றார். பக்கத்தில் வாழ்வோர் நலன்களுக்கு நீங்கள் அக்கறை காட்டுதல் கடமை என்றார். தக்கபடி உறவினர் உதவி செய்தால் அது திவ்ய வாழ்வினை தரும் என்றார். சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே. ஏந்தல் ரசூலுல்லாஹ் சொன்ன சொல்லை ஏற்றால் இன்பத்திற்கெல்லை இல்லை. சிந்திக்கும் ஆற்றலை பெற்றவரே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும் நெஞ்சுக்குள்ளே.